வணக்கம். இது கரடிக்குட்டி. கரடிக்குட்டி இப்போ குட்டி போட்டு ஒரு மாதம் ஆகுதுங்க. நாலு குட்டி இருக்குது, ரெண்டு மேல் இருக்குது, ரெண்டு ஃபீமேல் இருக்குது. இவங்க நம்ம ரோசி. இவங்க பாருங்கள், குட்டி போட தயாராக இருக்காங்க. இன்னும் ஒன் வீக்கில் போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். இது ஃபஸ்ட் டைமு. இவங்க வந்து வெண்பட்டு கரடியோட பெரிய குட்டி, அது போன வாட்டி போட்ட குட்டி. இது வந்து சிக்ஸ் மந்த்ஸ் ஆயிடுச்சு. இப்போ எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னா, எங்ககிட்ட இருக்கிற மொத்தம் வந்து ஏழு பெரிய குட்டிங்களில் மூணு வந்து ஃபீமேல். இந்த மூணு குட்டிக்கும் நான் வந்து ஏபிசி பண்ணியிருந்தா, சரியான நேரத்தில் ஏபிசி பண்ணியிருந்தா இன்றைக்கி இந்த நிலமை வந்திருக்காது இல்லைங்களா? எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். இந்த வெயில் காலத்தில் குட்டி போட்டுட்டு இது அவஸ்தைப்பட்டுட்டு குட்டி அவஸ்தைப்படுது. இது வந்து இந்த வெயில் காலத்தில் இனிமேல் குட்டி போட போகுது. ஆச்சு குட்டி போட்ட பிறகு மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடும். இது வந்து ஏபிசி இப்பயே பண்ணாமல் ஆறு மாதத்துலேயே பண்ணாமல் விட்டுட்டா இதுவும் அடுத்தது த தயாராக ஆகிடும். தயவு செஞ்சு பெண் குட்டிகளை வளர்த்துறவங்க அந்தந்த டைமில் வந்து ஏபிசி பண்ணிவிடுங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறோங்க. தயவு செஞ்சு அதுக்காக வளர்த்தாம விட்டுற வேண்டாம். அதுங்களும் ஒரு உயிர் தானே. நம்ம வந்து ஒதுக்கி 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 பொட்டைக்குட்டி பொட்டைக்குட்டின்னு ஒதுக்கி ஒதுக்கி வச்சோம்னா அதை யார் தான் வளர்த்துவாங்க? தயவு செஞ்சு வளர்த்துங்க. ஆனால் இந்த மாதிரி விட்டுறாதீங்க. நான் வந்து தெரியாமல் விட்டுட்டேன்னா என்னன்னு தெரியல, என்னுடைய மிஸ்டேக்கு, கண்டுக்காமல் விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எடுத்து வளர்த்துறவங்க டைமுக்கு ஏபிசி பண்ணிவிடுங்க. இது ரொம்ப முக்கியங்க. அதுக்கு தான் சொல்கிறேன் நான். தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.